கர்த்தரும் உலக இரட்சகருமாயிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். மீண்டுமாக ஒரு ஒளிப்பதிவின் வாயிலாக கர்த்தருடைய வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு, இந்த தியானத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள கர்த்தர் கொடுத்திருக்கின்ற இந்த அருமையான சந்தர்ப்பத்துக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். இன்றைய நாளிலும் கூட நாங்கள் கர்த்தருடைய வார்த்தையை தியானித்து கற்றுக்கொள்ள இருக்கின்றோம். மிகவும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு காலப்பகுதியிலே நாங்கள் வாழ்கின்றோம். அதே நேரத்திலே நெருக்கமும் கவலையும் திகிலும் நம்மை சூழ்ந்திருக்கிறது. ஏனென்றால் அனர்த்தங்கள், பலவிதமான நெருக்கங்கள், ஜனங்களுடைய அலறல்கள், இவைகளை நாங்கள் பார்க்கிறோம். கடந்த நாட்களிலே எமது தேசத்திலே ஏற்பட்டிருக்கின்ற அனர்த்தம், இப்படியான காரியங்களை நாங்கள் பார்த்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலக இரட்சகர் இந்த பூமியிலே அவர் வார்த்தையானவர், தேவனாயிருந்தவர், மனிதனாக இந்த பூமிக்குள்ளே பிறந்த இந்த மாதத்திலே அவரை நினைவு கூறும்படியாக இன்றைக்கு திருச்சபைகள், கிறிஸ்தவர்கள் மாத்திரமல்ல, உலகத்திலே இருக்கின்ற அனைவரும் தங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்ற இந்த காலப்பகுதியிலே நாங்கள் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறோம். அதே நேரத்திலே தேசத்திலே பலவிதமான நெருக்கங்கள், சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கிறதையும் நாங்கள் பார்க்கிறோம். ஆனாலும் ஆண்டவர் அவருடைய வார்த்தையின் மூலமாய் நம்மை பலப்படுத்துகிறவராய், நம்மை கட்டுகிறவராய் இருக்கிறார். இன்றைய நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை நாங்கள் தியானித்து பார்ப்போம். நேற்றைய தினத்திலும் அதற்கு முந்தைய தினத்திலும் நான் கொலோசியர் 1ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை வேத தியானத்திலே உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டேன். அதே வசனத்தை இன்றைய நாளிலும் அந்த வசனத்திலே இருக்கின்ற முதலாவது பகுதியை நாங்கள் தியானிக்கலாம் என்று சொல்லி நான் விரும்புகிறேன். ஏனென்றால் மிகவும் அவசியமான ஒரு காரியம் அது. இன்றைக்கு திருச்சபைகளிலே தேவ ஜனங்கள் மத்தியிலே அற்றுப்போய் கொண்டிருக்கின்ற ஒரு காரியத்தை நாங்கள் கற்றுக்கொள்ள இருக்கின்றோம். அந்த வசனத்திலே முதலாவது பகுதி சொல்கிறது, சகலவித நற்கிரிகளுமாகிய கனிகளை தந்து. இன்றைக்கு தேவஜனங்களுடைய வாழ்க்கையிலே கனிகள் குறைந்து கொண்டிருக்கிறது, நற்கிரியைகள் குறைந்து கொண்டிருக்கிறதை நாங்கள் கவனிக்கக்கூடியதாக இருக்கிறது. இயேசுவானவரும் அவர் பேசும் பொழுது சொன்னால், நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். அக்கினி என்பது பரலோக ராஜ்யம் அல்ல, அது பாதாளம், நரகமாக இருக்கிறது. இயேசு பேசும் பொழுது நல்ல வரம் கொடாத மரம் என்று பேசவில்லை. ஏனென்றால் இன்றைக்கு திருச்சபைகள், ஊழியர்கள், தேவ ஜனங்கள் வரங்களுக்கும் வேறு வேறு காரியங்களுக்கும் அந்த ப்ரையாரிட்டி, அந்த முதலிடத்தை கொடுத்திருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். ஆனால் கனியை அவர்கள் விட்டு விட்டிருக்கிறார்கள். ஆகையினால் கனி என்பது மிகவும் ஒரு அவசியமான ஒரு காரியமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, எங்களுடைய வாழ்க்கையிலே நாம் கனிகளை நாங்கள் வளர்த்துக் கொள்கிறோமா? கனிகள் எங்களுக்கூடாக வெளிப்படுகிறதா என்பதை நாங்கள் சிந்தித்து பார்ப்போம்.